ஆளையால் நீ பெரிதா நான் பெரிதா, அவர்கள் அந்த விதமாக தான் இன்றைக்கு பேசுகின்றார். சுமந்திரன் ஸ்ரீதரனுக்கு எதிராக, ஸ்ரீதரன் சுமந்திரனுக்கு எதிராக, இதே போல ஒவ்வொரு பாராளுமன்ற கஜேந்திரகுமார் மற்றவர்களுக்கு எதிராக நான் தான் தூய்மையானவர்கள், தமிழருடைய தலைமையை தாங்கப் போகிறோம் என்று ஒரு குறுக்கு வழிகளை காட்டுகின்ற தலைமைகளாக இருக்கிறதே தவிர உண்மையாக அந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை அடையாளம் காண்பதற்கு, அதுக்கு எல்லோரையும் இணைந்து ஒரு பொது கொள்கையை உருவாக்குவதற்கு இவர்கள் ஒருபோதுமே தயாராக இல்லாத நிலைமைதான் இருக்கின்றது. எனவே பாராளுமன்றமும் பதவிகளும் அவர்களுடைய பிரதான அடிப்படையாக இருந்தால் தமிழ் தேசிய இனம் இந்த ஒடுக்குமுறையிலிருந்து, பேரினவாத ஒடுக்குமுறையாக இருக்கலாம், அல்லது இந்தியாவினுடைய மறைமுகமான ஆதிக்க அடக்குமுறையாக இருக்கலாம், அல்லது ஏனைய அமெரிக்கா போன்றவர்களுடைய தலையீடுகளாக இருக்கலாம். இவற்றை எதிர்கொள்வதற்கு தமிழ் மக்களை ஒருபோதும் இவர்களால் தயார்படுத்த முடியாது.